தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான அலுவலர்கள், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மற்றும் நிலையான கண்காணிப்பு அலுவலர்கள், பறக்கும் படை குழுவினருடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கி. சாந்தி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எதிர்வரும் மக்களவைத் தேர்தல் குறித்து அதன் நடைமுறைகள், நடத்தை விதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் விளக்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி தெரிவித்ததாவது: தேர்தல் தேதி வெளியிடப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தருமபுரி மாவட்டத்தில் அறிவிப்பு வெளியான நாளான 16/3/2024 மாலை முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் தேர்தல் நடத்தை விதிகளை கடைபிடித்து எதிர்வரும் மக்களவை பொதுத் தேர்தலை அமைதியாக நடத்த ஒத்துழைப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தர்மபுரி மாவட்டத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம், மாதந்தோறும் நடைபெறும் மக்கள் தொடர்பு திட்ட முகாம்கள், விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டங்கள் மற்றும் இதர குறைதீர்க்கும் நாள் கூட்டங்கள் ஆகியவை மக்களவை பொதுத் தேர்தல் பணிகள் முடிவுற்ற பின்னரே நடத்தப்படும் எனவும், அதுவரை பொதுமக்கள் தங்களது மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள குறைதீர்க்கும் மனுக்கள் பெட்டியில் இடலாம் எனவும், அம்மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிகளின்படி நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளிலும் பொது இடங்களில் மற்றும் தனியார் இடங்களில் விளம்பரம் செய்தல், போஸ்டர் ஒட்டுதல், சுவரில் எழுதுதல் ஆகியவை செய்யக்கூடாது எனவும், கிராமப்புறங்களில் தனியார் கட்டிடங்களில் தேர்தல் விளம்பரங்கள் செய்வதற்கு சம்பந்தப்பட்ட கட்டிடத்தின் உரிமையாளர்களின் அனுமதி பெற்ற பின்னரே அந்த விளம்பரங்களை செய்ய வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் அரசியல் கட்சிகள் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலரின் உரிய அனுமதி பெற்ற பின்னரே கூட்டங்களை நடத்தவும் வாகனங்களை உபயோகிக்கவும் முடியும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களவை தேர்தல் அறிவிப்பு செய்யப்பட்டதையொட்டி தருமபுரி மாவட்டத்தில் உள்ள உரிமம் பெற்றுள்ள அனைத்து துப்பாக்கி உரிமதாரர்களும் அவர்களது படைக்கலன்களை அவர்களது காவல் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் உடனடியாக ஒப்படைக்குமாறும், தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் படைக்கலன்களை வைத்திருத்தல், எடுத்துச் செல்லுதல் ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் 15,12,732 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 32,532 வாக்காளர்கள் 18 வயதிலிருந்து 19 வயதுக்கு உட்பட்டவர்களாக உள்ளனர். 3,11,422 வாக்காளர்கள் 20 வயது முதல் 29 வயது உட்பட்டவர்களாகவும், 114 வாக்காளர்கள் 100 வயதை கடந்தவர்களாகவும் உள்ளனர். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் உள்ள 1805 வாக்குச்சாவடிகளிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்ட 16/3/2024 முதல் தருமபுரி மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பான புகார்களை விசாரணை செய்யவும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்கவும் மாவட்டம் முழுவதும் 15 பறக்கும் படை குழுக்களும் மற்றும் 15 நிலையான கண்காணிப்பு குழுக்களும் அமைக்கப்பட்டு 24 மணி நேரமும் இயங்கி வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி குறிப்பிட்டுள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் தேர்தல் பணியில் 11,660 அரசு அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், மேலும் தேர்தல் குறித்து புகார் தெரிவிக்க இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கியுள்ள சி விஜில் செயலி மூலமும் புகார் அளிக்கலாம் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தருமபுரி மக்களவை தொகுதி பொது தேர்தல் வாக்கு எண்ணும் மையமான செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கி. சாந்தி அண்மையில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் முதல் கட்டமாக மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் ஆணையம் நடத்தை விதிகள் குறித்து அறிவிப்பு வெளியிட்டவுடன் தருமபுரி மக்களவைத் தொகுதியில் அதற்கான பணிகளை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கி. சாந்தி தலைமையில் முனைப்புடன் நடைபெற்று வருகிறது. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உள்ளிட்டோருக்கு தேர்தல் நடைமுறைகள் குறித்து நேரில் விளக்கப்பட்டது. இந்நிலையில் தருமபுரி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட பாலக்கோடு, பென்னாகரம், தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மேட்டூர் ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிவாகும் வாக்குகள் தேர்தல் முடிந்தவுடன் செட்டிக்கரையில் உள்ள தருமபுரி அரசு பொறியியல் கல்லூரிக்கு எடுத்து வரப்பட உள்ளது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி இங்கு வாக்கு எண்ணிக்கை நடத்துவதற்கான முன்னேற்பாடு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது.